Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பயணிகளுக்கு குறைவான கட்டணத்தில் நிறைவான பயணத்தை தருவதுதான் ரயில்வே சேவையின் முக்கியமான நோக்கம். அத்தகைய ரயில்களில் முன்பதிவு இல்லாமல் பயணம் மேற்கொள்ளும் பயணிகளின் வசதிக்காகவும், டிக்கெட் கவுண்டர்களில் கூட்ட நெரிசல் ஏற்படுவதை தவிர்க்கவும், இணையதளத்தின் மூலமாகவும் செயலி மூலமாகவும் டிக்கெட் பெறும் வசதியை ரயில்வே நிர்வாகம் அறிமுகப்படுத்தியிருந்தது. பயணிகளின் போக்குவரத்து சேவையை மேலும் எளிமைப்படுத்தும் வகையில் தொடங்கியிருப்பதுதான் இந்த MUTS சகாயக் திட்டம். தெற்கு ரயில்வேயின் இந்த புதிய திட்டம் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் முதன்முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. டிக்கெட் கவுண்டர்களுக்கு அருகிலேயும் பயணிகள் அதிகமாக நடமாடும் இடத்திலும் நிற்கும் இந்த ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியரிடம் நாம் செல்லும் இடத்தையும் தொலைபேசி எண்ணையும் கூறினால் முன்பதிவு செய்யப்படாத பயணச்சீட்டை எளிமையாக பெற முடியும். இதற்கென பயிற்சி பெற்றவர்களே இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
MTS என்ற ஒரு ஆப்பை உருவாக்கி பேசஞ்சருக்கு அதிகமான கூட்டமாக இருக்கிற இடத்துல அந்த கூட்டத்தை நெரிசலை தவிர்ப்பதற்காக அந்த MTS mobile மூலியமாக இந்த பிரிண்டர் மூலிமா அவர் இருக்கிற இடத்திலே, பேசஞ்சர் இருக்கிற இடத்திலே இந்த டிக்கெட் வழங்கி அவருக்கு உரிய நேரத்தில் ட்ரெயின் பிடிச்சி அவங்க சேர வேண்டிய இடத்துக்கு செய்ய வேண்டும் என்ற இந்த MTS சேவை மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து மொபைலில் வந்து ஆப் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம ரயில்வேனுடைய ஆப் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு இதில் அந்த மேப்பு, அதாவது எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த வில்லேஜ், மொத்தம் பாம்பேலேருந்து டெல்லியிலேருந்து கல்கட்டாலேருந்து எல்லா ஊருக்கும் இதில் ஆப்பு இருக்குது. எந்த வழினாலும் நம்ம இதில் டிக்கெட் கொடுக்கலாம். அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு பண்ணோம்னா எந்த ஊருக்கு போகிறோமோ பிரிண்ட் இதில் குத்தோம்னா இந்த இதில் வந்து இந்த பிரிண்டில் வரும் டிக்கெட் கையிலே எடுத்து அப்படியே எடுத்து கொடுக்கலாம்.
டிக்கெட் கவுண்டர்களில் ஏற்படும் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதோடு பயணிகளுக்கு விரைவான சேவையை வழங்கும் நோக்கத்திலும் தொடங்கப்பட்டுள்ள இந்த திட்டம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. தெற்கு ரயில்வே அறிமுகப்படுத்தியிருக்கும் இந்த திட்டம் தங்களது பயணத்தை எளிமையாக்க உதவுவதாக பயணிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
இந்த மாதிரி வெளியே வச்சு கொடுக்குறது நல்லது. டைம் எங்களுக்கு கிடைக்குது வண்டி. அதனால தான் இது நல்லதாக இருக்குது எங்களுக்கு. அங்கே வந்து லைனில் நிற்கணுங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி கொடுத்தது நல்லதாக இருக்குது.
இந்த MUTS சகாயக் திட்டம் நாடு முழுவதும் உள்ள 5 முக்கியமான ரயில் நிலையங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக தெற்கு ரயில்வே தெரிவித்திருக்கிறது. இந்த திட்டம் விரைவில் அனைத்து ரயில் நிலையங்களிலும் செயல்படுத்த இருப்பதால் பண்டிகை காலங்களில் ரயில் பயணம் மேற்கொள்ளும் பயணிகளுக்கு பேருதவியாக அமையும் என கருதப்படுகிறது.
முன்பதிவு அல்லாமல் ரயிலில் பயணம் செய்யக்கூடிய ரயில் பயணிகளுக்கு இந்த டிக்கெட் எடுப்பதில் ஏற்படக்கூடிய சிரமத்தை தவிர்ப்பதற்காகவே பல்வேறு வழிமுறைகளை ஏற்படுத்தியுள்ளது தெற்கு ரயில்வே. மேலும் ரயில் பயணிகளின் அந்த டிக்கெட் எடுக்கும் முறையை சுலபப்படுத்துவதற்காகவே MUTS சகாயக் திட்டத்தை பற்றி இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்த்தோம். இதனை மக்கள் வரவேற்பதாகவும் நேரம் எங்களுக்கு அதிகமாக செலவழிப்பதை தவிர்ப்பதாகவும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரதீப்புடன் செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ்.
Wherever you Go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.